அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சிரிச்சே செத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வீடியோ தாங்க இது. உள்ளபடியே எனக்கு பார்த்து இன்னும் சிரித்து சிரித்து முடியலை, வயிறு வலி வந்தது தான் மிச்சம். அதாவது தேர்தலில் என்னென்ன கூத்து நடக்குது பாருங்க. மதிமுகவுக்கு ஆதரவாக அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஓட்டு கேட்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? மதிமுக திமுக கூட்டணியில் இருக்குது. அவர் வந்து எல்லாம் பதறிட்டான். ஏய் என்னையா அப்படின்னா, இதில் வேற இதில் என்ன காமெடினா, ஆகவே பெரியோர்களே தாய்மார்களே உங்களுடைய பொன்னான வாக்குகளை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய வேட்பாளருக்கு பம்பரம் சின்னத்திலே அப்படின்னு உடனே பதறிட்டான். பம்பரம் சின்னத்திலையா? ஏங்க அது பம்பரம் சின்னம் மதிமுகவோட சின்னங்க, அதையும் இப்போ தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேன்னுச்சு. மதிமுகவுக்கு வேற சின்னம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. நீங்கள் என்னங்க தேமுதிகவுக்கு போய் பம்பரம் சின்னத்தில் ஓட்டு கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா யாரா இது இப்படிலாம் பண்ணுறான்னு திரும்பி பார்த்தா நம்ம ஐயா சி வி சண்முகம், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். இருக்கட்டும், இந்த மாதிரி இன்னும் பல காமெடி நடந்திருக்கு. இதில் இன்னொரு காமெடி, ஒருத்தர் கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டார், பாஜகக்காரரு. பாஜக கூட்டணியில் இருந்துட்டு கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்குறாரு. என்னையா நடக்குது இந்த நாட்டில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிர்மலா சீதாராமன் இதில் நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு, ஆனால் அந்த அம்மா பாருங்க விவரம் வெளியில் ஆ ஐயோ ஆ ஊன்லாம் பேசுவாங்களே, நண்பரே நீங்கள் மேலே வாங்க, நீ வாயை மூடு, நான் பேசணுமா வேண்டாமா, ஏய் பிச்சா எடுக்காத இப்படிலாம் பேசுவாங்கல்ல. அவங்கள கூப்பிட்டு ஜேபி நட்டா இவ்வளோ நல்லா பேசுகிறீங்களே, எலெக்ஷனில் வேணால் போட்டிடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. தேர்தலில் போட்டிடுறீங்களான்னு. அந்த அம்மா உஷாராயிடுச்சு, ஆத்தாடி அப்படின்னு தெரிச்சு ஓடி இருக்குது. இது எல்லா வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஆதாரங்களோட நம்ம வந்து விரிவாக பேச இருக்கிறோம். ஃபன் கேரண்டி அப்படி வச்சுக்கோங்களேன். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய பேர் ஆதரவு. Tamil Kelvi என்பது வெறும் யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தில் Tamil Kelvi குடும்பத்தில் ஒரு சொந்தமாக நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள், இணைந்து பயணிப்போம் அப்படின்னு வேண்டி வீடியோக்குள்ளே போகிறேன். தேர்தல் வந்தால் ஒரே காமெடி தாங்க நாளுக்கு நாள். ஏன்னா இப்போ என்னென்னா, ஒரு இடத்துல இருந்தால் பரவாயில்ல, இங்கே அங்கே கொள்கை இல்லாத கூட்டணி இல்லையா? ஆனால் இந்த மூளையில் உறைஞ்சி போயிருக்கும் சிலது. இப்போ இப்போ ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன், என்னையெல்லாம் கொண்டு போய் எங்கேயா நீங்கள் ஒரு வேலை சொல்கிறேன், பாஜகக்காரன்ட்ட என்னை நான் வந்து பேசினா கூட உரையாடினா கூட என் வா என்னைய அறியாமல் இப்படி தான் வரும். பெரியார், அண்ணா இல்லையா, கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், காமராஜர், இப்படி தான் வரும் அது இல்லையா? அது ஏன்னா மூ மூளையில் உறைஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி இப்போ இங்கே சிலருக்கு மூளையில் உறைஞ்சி போயிருக்கும்ல, அது அவங்கள அறியாமல் தேர்தல் நேரத்தில் வருது. கூட்டணி இப்போது எஸ்டிபிஐ வந்து அதிமுகவோட கூட்டணி, எஸ்டிபிஐ அதிமுகவோட கூட்டணினா எஸ்டிபிஐ வந்து சிஏஏ அப்படின்னா சிஏஏ அவங்க எதிர்த்து பேசுவாங்க கடுமையாக. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி பேச முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சிஏஏவை ஆதரித்தவர். இந்த மாதிரி பல குழப்பம் இருக்குல்ல. அப்படி ஒரு வேட்பாளரெல்லாம் அறிமுகப்படுத்தி பேசணும். அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருக்குது. இந்த ஒரு படத்தில் ஒரு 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 காமெடி விவேக் பண்ணுவார், சீரியல் மெகா சீரியல் வச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவர் அதை ஷூட் பண்ணுவார், பின்னாடி இருந்து கேமரா வச்சு ஷூட் பண்ணி மாட்டிக்கிட்டீங்க அப்படிம்பாரு. அவன் சொல்லுவான், டேய் இவ்வளோ நாள் சினிமாவுக்கு தாண்டா திருட்டி வீசிட்டு விட்டீங்க, இப்போ சீரியலுக்கே விட்றீங்களாடா அப்படிமா. என்னடா கதை அப்படிமா. அப்போ ஒரு கதை சொல்லுவான் பாருங்க. இவன் அவன் கூட போயிட்டான், அவனை இவன் கூட போயிட்டான், இவன் குழந்தை அவனுக்கு பிறந்ததுன்னு இவன் சொல்கிறான், இவன் குழந்தை இவளுக்கு பிறந்ததுன்னு இவன் சொல்கிறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா இவனுக்கு தலை சுற்றிடும். டேய் என்னடா இப்போ யார் யார் கூடலாம் இருக்கா அப்படிமா. விவேக் அழகா அந்த காமெடி பண்ணியிருப்பார். அந்த மாதிரி ஒரே குழப்பமப்பா. இப்போ மக்களுக்கே திமுக அணி கிறிஸ்டல் கிளியர். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அது ஒரு கொள்கை கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். இந்த பக்கம் அப்படி இல்லை இல்லை, முந்த நாள் நைட்டு வரைக்கும் இங்கேயும் கூட்டணி பேசுகிறாங்க, அங்கேயும் பேசுகிறாங்க. பேசி இப்போ அவங்களுக்கே யார் எங்கே இருக்கிறான்னு ஒரே குழப்பம். தேமுதிக இருக்குதா இல்லையா என்னத்தை சொல்கிறது அப்படின்னு குழம்பி சி வி சண்முகம் முன்னாள் அமைச்சர், உங்களுக்கு தெரியும், எப்பொழுதுமே ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய ஒருவர். அவர் பேசும்போது என்ன பண்ணுறாரு, ஆகவே அப்படின்னு சொல்லி தேமுதிக வேட்பாளரை பம்பரம் பம்பரம் சின்னத்தில் ஆதரிங்கன்ட்டாரு. பம்பரம் சின்னத்தில் தேமுதிக வேட்பாளர் ஆதரிங்கள் அவனையெல்லாம் பாதறிட்டான். ஐயா என்ன சொல்றீங்க, ஏற்கனவே வர்ற ஓட்டே பத்து தான், அது இங்கே எடுத்து விட்றாதீங்க அவனு ஒருத்தர் காதுக்குள்ளே போய் சொல்கிறாரு, ஐயா பம்பரம் பம்பரம் சின்னம் கிடையாது அப்படின்னு ஒன்று. எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறு வலி. ஆனால் நல்லா சமாளிச்சாரு சி வி சண்முகம். இருக்கட்டும், நான் டிவி பார்த்துட்டு வந்தேனா அப்படின்னு நீங்கள் அதை பாருங்க, அந்த காமெடியை நீங்கள் பாருங்க, அப்போ அப்புறம் நான் பேசுகிறேன்.
திரு சிவக்கொழுந்து அவர்களை கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அந்த தேசிய திராவிட முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய சின்னம் பம்பர சின்னம், பம்பர சின்னம், பம்பர சின்னம். சாரி, மன்னிச்சுக்கணும், தவறுலாம் சொல்லிட்டேன். ஏன்னா டிவி பார்த்துட்டே இருந்தேன், டிவி பார்த்துட்டே இருந்தேன். நீதிமன்றத்தில் அடி மேலே அடி விழுந்துனே இருந்துச்சு ஒருத்தவங்களுக்கு.
பார்த்துட்டீங்களா? இவர் இப்படி பரவாயில்ல, இவர் ஏதோ டிவி பார்த்தேன்னு பழக்க தோசை அப்படிம்பாங்கல்ல, அது விடாது இல்லை. நீங்கள் இந்த சீவலப்பேரி பாண்டி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ஒரு பஞ்சாயத்து சீன். பஞ்சாயத்து சீனில் வந்து ஐயா இவர் வந்து அங்கே ஒரு பொம்பளை வீட்டுக்கு போயிட்டு வராரியா, பஞ்சாயத்து அந்த படத்தில் எப்படி வரும், அங்கே ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வராரியா அப்படின்னு இதுதான் பஞ்சாயத்து. இவர் போகிறாரா இல்லையான்னு இப்போ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இவர் நான் போவே இல்லைம்பாரு. அப்படியா, அந்த வண்டி மாட்டை மாட்டில் மாட்டை வண்டியில் பூட்டுங்கடா அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் தீர்ப்பு கொடுப்பார். வண்டி மாட்டை பூட்டி மாட்டை அடிச்சு விட்றா, போய் அந்த வண்டி மாடு எங்கே போகுதுன்னு போய் பார்த்துட்டு வாடான்னு ஒரு ஆளை பின்னாடி அனுப்புவார். வண்டி மாடு நேராக போய் இவர் ஒரு வீட்டுக்கு போக்குவரத்துமா இருக்காருன்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணும்ல, அவருடைய மனைவி அந்த வீட்டு வாசலில் போய் நின்றோம். ஏன்னா இவர் ரெகுலராக போயிட்டு வராராம், அதனால் அந்த பழக்க தோசையில் வண்டி மாடி அங்கே போயிடும். அந்த மாதிரி பழக்க தோசைன்னு ஒன்று உண்டு, அதை மாற்ற முடியாதுல்ல. G K G K Vasan இப்போ வந்து இந்த செம்புலப்பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு ஜி கே வாசன் ஐயா வந்து பாஜகவோடு இரண்டரை கலந்து விட்டார். அவரை பிரிக்கவே முடியாது. அப்படி இரண்டரை கலந்து விட்டாலும் பழக்க தோஷம். ஏன்னா அவரை ஒன்றிய அமைச்சராக்கி அழகு பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம். அதுக்கு துரோகம் செஞ்சுட்டு அவர் இன்னைக்கு பாஜகவோடு நிற்கிறார். இருக்கட்டும், காங்கிரஸ் தான் அவரை எம்பி ஆக்கிச்சது, ஒன்றிய அமைச்சராக்கியது, எல்லா விதத்திலும் அவரை அழகு பார்த்தது இல்லையா? அவரை தவிர கட்சியில் வேற யாருக்கும் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்ட்டு அவர் கோபத்தில் வெளியில் வந்தார். இன்றைக்கி என்ன ஆச்சு, அவர் மட்டும் தனி மரமாக நிற்கிறாரு. அவரை வந்து பாஜக போன வாட்டி ஒன்றிய அமைச்சராக்கியிருக்கலாம்னு ஆக்குனாங்களா? ஆக்க மாட்டாங்க. இந்த வாட்டி ஆக்க போகிறது இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லை இல்லை, போயிட்டார். போயிட்டு இப்போ அவர் ஓட்டு கேட்டார் பாருங்க. ஆகவே இந்த வேட்பாளரை ஆதரித்து கை கை சின்னத்தில் வாக்களித்து அப்படின்னு வந்து அங்கே இருக்கலாம் பதறிட்டான். தலைவரை என்ன கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்குறீங்க? இப்போ அவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்னா, ஒருவேளை நமக்கு தெரியாம காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரோ, கட்சியை கிச்சையை கலைச்சிட்டாரா, நமக்கு தெரியாம காங்கிரஸ்ல போய் இணைந்து விட்டாரா, தலைவரை கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்கல என்ன கதை? அவன் பதறவே பதற. பக்கத்தில் ஒரு சின்ன சைக்கிள் குட்டியா செஞ்சு வச்சிருக்காங்க, அதை தூக்கி கொடுக்குறான். தலைவரை இதான் நம்ம சின்னம், இதில் தான் ஓட்டு கேட்கணும் அப்படின்னு உடனே அவர் உஷாராயிட்டாப்ல. உஷாராயில்ல எனக்கு உண்மையிலேங்க, நீங்கள் அந்த வீடியோ இப்போ பார்க்க போறீங்க, எனக்கு பார்த்து சிரிப்பு அடக்க முடியல. அவர் உஷாராயிட்டார். உஷாராயி ஓகே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கையை தள்ளி வைப்பா, கையை தள்ளி எடு, நீயும் கையை தள்ளி வை. அவங்க கையை தள்ளி தான் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தான் பழக்க தோஷத்தில் வந்துடுச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் சைக்கிளை தூக்கி காட்டி இப்படியாக இவர்கள் வந்து தேர்தல் நேரத்தில் அடிக்கக்கூடிய கூத்து இருக்குதே, முடியலை. இவர் ஜி கே வாசன் வீடியோ பாருங்க,
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே இந்த வர, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன?
பார்த்துட்டீங்களா? இப்படியாக இவர்கள் பக்கம் ஒரு காமெடி போது இருக்கட்டும். இப்போ the great one and only இவங்களாவது களத்துக்கு வந்துட்டு காமெடி பண்ணுறாங்க எப்பவும். ஏய் ம் நண்பரே நீங்கள் வாங்க மேடைக்கு. நிர்மலா சீதாராமன் அப்படி தான் பேசுவார் எல்லாத்தையும். அப்படிங்களா? ம் அதாவது உதவி கேட்டு போவாங்க. அம்மா எங்கள் வீடு இடிஞ்சு விழுந்து போச்சு. ஒரு அம்மா போய் கேட்குது, வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு மழை வெள்ளத்தில், நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு தெருவில் நிற்கிறோம். பார்க்கலாம், அங்கே போய் யார்ட்டையாவது கேளுங்க. எது இவங்க நிதியமைச்சர் இந்த அம்மாவுக்கு சொல்லுது, அங்கே போய் யாருக்கிட்டையாவது கேளுங்க. அங்கே போய் யாருக்கிட்டையாவது கேட்கறதுக்கு என்னது அது? ம் பார்க்கலாம், உங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்க்கலாம். இப்படி தான் அவங்க எப்போவுமே ஆணவத்தோட உச்சிலே தான் பேசுவார் அந்த அம்மையார், நமக்கு தெரியும். ஜேபி நட்டாக்கு என்ன கோபம்னு தெரில. பயங்கரமாக சவுண்டு விட்றீங்கல்ல நீங்கள், ஏன் தமிழ் அவரை பாருங்க, நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் போட்டியிடக்கூடாது அப்படின்னு நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்க இந்த அம்மா பதறிடுச்சு. ஆத்தாடி ஒரு ஓட்டு கூட விழாது நான் பேசின பேச்சுக்கு. ஏதாவது தமிழிசை நம்ம பேர் என்ன வாணி சீனிவாசனுக்காவது ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐநூறு ஆயிரம் ஓட்டு விழும். நம்ம பேசின பேச்சுக்கு நம்ம கட்சிக்காரன் நமக்கு ஓட்டு போட மாட்டான். மைனஸில் ஓட்டு போனால் வரலாற்று சிறப்பு மைனஸ்லாம் ஓட்டு போகுமான்னு இல்லை, ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அப்படி மைனஸில் ஓட்டு போனால் கூட ஆச்சரியம் இல்லைங்கிற அளவுக்கு நம்மளை வந்து பண்ணுவானுங்களே. மைண்டில் ஓடிருச்சு. நிர்மலா சீதாராமனுக்கு உஷாராயிட்டாங்க. நோ நெவர், நான்லாம் போட்டி இல்லை, என்ன ஆளை விடுங்க சாமி. அதுவும் எங்கே கொண்டு போய் த தமிழ்நாட்டில் போய் என்ன போட்டியிட சொல்கிறீங்கல்ல அப்படின்னு நிர்மலா சீதாராமன். ஏன்னா நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகர் அவரே என்ன செய்கிறாரு, மோடியை கழுவி கழுவி ஊத்துறாரு, இவருடைய ஆட்சியில் தான் இந்தியா உருப்படாமல் போயிடுச்சுன்னு. இதில் நான் வேற போய் அதுவும் தமிழ்நாட்டில் வேற போட்டிடவா? அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்முடைய ட்விட்டர் லிங்க் போட்டு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள்.
அந்த அம்மா பதறிடுச்சு. இப்படியாக. ஆனால் இவங்கெல்லாம் சவுண்டு மட்டும் இருக்கவே இருக்கு. ராஜ்யசபா கர்நாடகத்திலேயோ ஆந்திராலேயோ குஜராத்லேருந்தோ ராஜ்யசபா மூலம் தேர்ந்தெடுத்து ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது. ஆனால் நிதியமைச்சர் ஆகிடலாம். ஆமாம், ஆகி எல்லாரையும் வந்து என்ன செய்யலாம், ஏய் அவனே இவனே ஆ ஊன்னு சவுண்டு விடலாம். நான் என்ன சொல்கிறேன், நிர்மலா சீதாராமன் ஏன் தமிழ்நாட்டை போட்டியிடக்கூடாது? போட்டியிடலாம் தானே, முடியாது. பயம், அந்த பயம் இருக்கணும். That is Tamil Nadu. அதுதான் தமிழ்நாடு. நான் நேற்று கூட ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்று வந்து எழுதியிருந்தேன். நீங்கள் வந்து பங்குனி உத்தர பால்குடமும் குருத்தோலை ஞாயிறு பவனியும், யா பங்கு எல்லாம் ஒரே நாளில் வந்துச்சு. குருத்தோலை ஞாயிறு பங்குனி உத்தரம் எல்லாம் ஒரே நாளில் வந்துச்சு. ஒரு வீடியோ கூட நான் Tamil Kelvi யில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்த அப்புறம் தான் அந்த ஒரு கவிதையை எழுதினேன். பங்குனி உத்தர பால்குடமும் குருத்தோலை ஞாயிறு பவனியும் பள்ளிவாசலை கடக்கும் போது ஒலித்த பாங்கு ஓசை உறக்கச் சொன்னது இது தமிழ்நாடு என்று. இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதனால இங்கே வந்து என்ன செய்யாது உங்கள் இப்போ மக்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சிகள் தெளிவாயிட்டாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள் பாருங்கள், பாஜகவுக்கு தொடர் சரிவு. ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் ஆளை விடுசாமின்னு தெரிச்சு ஓடிட்டாங்க. சிக்கிம் மாநிலத்தில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அவங்க ஆல்ரெடி உங்களோட சவகாசமே வேண்டான்னு பாஜக விட்டு கூட்டணி, இதெல்லாம் பாஜக விட்டு கூட்டணி விட்டு வெளியில் வந்த கட்சிகள். இப்போ பஞ்சாபின் சிரோமணி அகாலிதளம் அவங்களும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மறுத்து விட்டார்கள். சரி, இவங்கெல்லாம் பாஜகவோடு கூட்டணி வைக்க மறுத்தார்கள். பாஜக வேட்பாளர்களை அறிவிக்கப்பட்ட பாஜக வேட்பாளர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு எனக்கு சீட்டு வேண்டாம், என்ன ஆளை விடுங்கன்னு தெரிச்சு ஓடுறான் வட இந்தியாவில். அதுவும் குஜராத்திலே எல்லாமே பாஜக வேட்பாளர்கள் நாங்கள் போட்டியிட விரும்பவில்லைன்னு தெரிச்சு ஓடுகிறார்கள். இதான் இன்னைக்கு தேர்தல் நிலவரம். இதான் இன்னைக்கு தேர்தல் நிலவரம். ஊடகங்களை வைத்து மோடி வந்து அசகாய சூரர், ஆஹா ஓஹோ நானூறு சீட்டு வருவாருன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை அது அல்ல, உண்மை அது அல்ல. இன்னைக்கு தேர்தல் நிதி பத்திர ஊழல் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு இமாலய பூதமாக இன்னைக்கு கிளம்பி நிற்குது. இமாலய பிரச்சனையாக இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து வரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் இந்த ஒன்றிய பா பாசிச பாஜக அரசினுடைய ஊழலை பெருமளவில் உறக்க சொல்லி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஏர்டெல் நிறுவனம் பாஜகவுக்கு நூற்றம்பது கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்காங்க தேர்தல் பத்திரம் மூலமாக. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்த காரணத்தினால் அவர்களுக்கு ஒன்வெப் அப்படிங்கிற நிறுவனத்திற்கான ஒரு செயற்கைக்கோள் அலைக்கற்றை உரிமத்தை ஒன்றிய பாஜக அரசு கொடுக்குது. சேட்டலைட் பாஜகவிற்கு சில நூறு கோடிகளை நன்கொடையாக கொடுத்தால் பாஜக பல ஆயிரம் கோடிகளுக்கான இந்த நாட்டின் வளங்களை அவர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. நீங்கள் ஆயிரம் கோடிகளை பாஜகவிற்கு கொடுத்தால் அவர்கள் லட்சம் கோடிகளை உங்களுக்கு இந்த நாட்டின் வளங்களை திருப்பி தருகிறார்கள்.
இப்போ நீங்கள் யோசிங்க. நேற்று வந்து ஒரு சர்வதேச கார்ட்டூனிஸ்ட் வரைந்த ஒரு கார்ட்டூன் பிரபலமாகிறது. இந்தியாவை தின்கிறது பாஜக. பாஜக வந்து ஒரு பசுவை போல, ஒரு பசுமாட்டை போல பாஜகவை வரைந்திருக்கிறார் அந்த கார்ட்டூனிஸ்ட். அந்த பாஜக இந்தியா இந்தியாவை மெல்ல தின்னத் தொடங்குகிறது. தின்று செரித்து அந்த பாஜக என்ற பசு அதனுடைய பாலை அதானிக்கும் அம்பானிக்கும் தருகிறது, வெறும் சாணத்தை இந்திய மக்களுக்கு தருகிறது அப்படின்னு அந்த கார்ட்டூனிஸ்ட் ஒரு கார்ட்டூனாக வரைந்திருந்தார். இதான் இன்னைக்கு நிலைமை. இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைத்தையும் பெருநிறுவனங்களுக்கு தாரை வார்த்து விட்டு இந்திய மக்களுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி தான். ஆனால் மக்கள் இன்னைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள், கொந்தளித்து போயிருக்கிறார்கள். கூட்டணி கட்சிகள் எல்லாம் தெரித்து ஓடுகின்றன. ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் மிரட்டி உருட்டி கூட்டணி வைத்த எல்லாவற்றுக்கும் இந்த தேர்தல் முடிவுரை எழுதப் போகிறது. தமிழ்நாடு மக்கள் விழித்துக் கொள்வோம். பாசிச பாஜகவை இந்த மண்ணிலிருந்து ஓட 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 விரட்டுவோம் என்று சொல்லி, தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அப்பா, அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா,
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.